இப்போ நான் உங்களுக்கு பஞ்சபூத மந்திரம் அப்படின்னு ஒரு மந்திரம் உங்களுக்கு நான் சொன்னேன். பஞ்சபூதங்கள் என்ன அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களும் எனக்கு என் உடம்புக்குள்ளே எப்படி அது பிரவேசிக்கிறது, அதனுடைய செயல்பாடு எனக்குள்ளது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு தான் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இவை ஐந்தும் பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு. அப்போ இந்த பஞ்சபூதங்களுடைய செயல்பாடான சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் இவைகளை தெரிந்து கொண்டால் பஞ்சபூதத்தை தெரிஞ்சுக்கலாம். பஞ்சபூதத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது நம்ம உடம்புக்குள்ளே எங்கெங்கே ஆக்டிவேட் ஆகுது, எந்த திசுக்களை பிடிக்கிறது, எந்த நரம்புகளை பிடிக்கிறது, எதனோடு அதனுடைய தொடர்பு இருக்குது, எதனோடு அது பயணிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா பேரண்ட நாயகனை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவன் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமா இன்மையுமா யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாய். அவன் அப்படி மாதிரி நிற்கக்கூடியவன். அதனால் அந்த பஞ்சபூதங்கள் தான் இவைகள். இறைவனே அப்படி தான் நிற்கிறான், வானாக மண்ணாக வழியாக ஒளியாக ஊனாக உயிராக. அவன் எப்படி நமக்குள்ளே பிரவேசிக்கிறான் அப்படின்னா, உருத்தெரியா காலத்தே என் உள் புகுந்து, தாயார் கற்பத்துக்குள்ளே நான் புகும்போதே அவனும் புகுகின்றான். அந்த நுட்பத்தை தெரிகிறதா அந்த பஞ்சபூத மந்திரம். அப்போ பேரண்ட நாயகனை நமக்குள் தெரிந்து கொள்ளுது. பேரண்ட நாயகன் பேரம்பலமானவன். அவன் நம்ம உடம்புக்குள்ளே செயல்படும் போது சிற்றம்பலமாக செயல்படுகிறான். சிற்றம்பலத்து என் செல்வனை அப்படின்னு சொல்வார் அப்பர் சுவாமிகள். அந்த சிற்றம்பல கூத்தன் நம் செல்வாய செல்வன், அவன் நமக்குள்ள எப்படி செயல்படுகின்றான் அப்படிங்கக்கூடியதை நம்ம தெரிஞ்சுக்கிறதான் இந்த பஞ்சபூத மந்திரத்தினுடைய செயல்பாடு. அப்போ அவர் உருத்தெரியா காலத்தே சிற்றம்பலமாக நமக்குள்ள ஜொலிக்கணும்னு நமக்குள்ள பிரவேசம் பண்ணவர். அவரை வேற எவ்விதத்தில் நம்ம உணர முடியாது, வாசியோடு சேர்த்து உணரலாம். இந்த மந்திரத்தை அவன் உருவமாக, அவனுடைய ஒளியாக, அவனுடைய ஒலியாக மூச்சோடு நம்ம பிரயாணம் பண்ணி வேற அப்போ சிந்தனைகள் அற்றுப்போகும். மூச்சோடு பயணிக்கும்போது அப்பப்போ எங்கேயாவது வந்தால் கூட, இல்லை நான் மூச்சோடு பயணிக்கிறேன், இல்லை நான் மூச்சோடு பயணிக்கிறேன், உள்ளிழுக்கு மூச்சோடு அதை சொல்லிகிட்டே உள்ளிழுக்கிறேன், வெளிவிடு மூச்சோடு அதை சொல்லிகிட்டே நான் வெளிவிடுறேன். அது மாதிரி நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோமே. அப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வசமாகும். அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன்.
ஓம் பஞ்சபூத தேவாத்மனே ஆகாய பூதாத்மனே ஆகர்ஷாய ஆகர்ஷாய வசி வசி வா வா ஓ மா ஓ. பஞ்சபூத மந்திரம் இதுதான். பஞ்சபூத தேவாத்மனே, பஞ்சபூதங்களுக்கும் தேவன் அந்த பேரண்ட நாயகன், பேரம்பலத்தில் உள்ளவன் பஞ்சம். இப்போ பஞ்சபூத தேவாத்மனேன்னு சொல்லிட்டு எதுக்குமா திரும்ப ஆகாய பூதாத்மனேன்னு சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும். பஞ்சபூதங்களில் ஆகாயமும் அடங்கும் இல்லை. பரமாகாயத்தோடு இதை பிடிக்கக்கூடியது. பரமாகாயங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாசியை நீங்கள் எப்படியே வாசியோடு பயணித்து பயணித்து போனீங்கன்னா உள்நாக்கு பகுதி வழியாக போய் நெற்றி மண்டலத்து வழியாக உச்சந்தலை வழியாக அது பரமாகாயத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடியது. இது நம்ம பார்க்கக்கூடியது பூதாகாயம். பூதாகாயத்துக்கு ஒரு வந்தனம் சொல்லியாச்சு, பரமாகாயத்துக்கு அதை சொல்கிறார். பஞ்சபூத தேவாத்மனே ஆகாய பூதாத்மனே, பரமாகாய பூதநாதனாக இவன் இருக்கிறான். பஞ்சபூத தேவாத்மனே ஆகாய பூதாத்மனே ஆகர்ஷாய, நீ எனக்குள் வசப்பட்டு, நீ வந்து உருத்தெரியா காலத்தை எனக்குள்ளே புகுந்து நின்றுட்ட, ஆனால் நான் உணரலையே, அதனால் நான் உணரும் வண்ணம் ஆகர்ஷாய கவர்ந்து என் உடல் கவர்ந்து கொள்ளும் வண்ணம், என் உடல் ஈர்த்து பிடித்து கொள்ளும் வண்ணம் நீ கருணை பண்ணணும். ஆகர்ஷாய ஆகர்ஷாய வசி வசி, நீ இதுக்குள்ளே வசிக்கணும். ஒரு வசி, இன்னொரு வசி சிவசக்தி சுரூபம். வா வகாரம் என்பது சக்தியோட எழுத்து, சிகாரம் என்பது சிவத்தோட எழுத்து. வசி, நீ எனக்கு சிவசக்தி சுரூபமாக இடவிங்கலையாக எனக்குள் வசிக்கணும். வசி வசி வா வா, நீ எனக்குள்ளே இருந்து அருள் செய்யணும். எது? வா உள்மூச்சாக, வா வெளிமூச்சாக நீ எனக்கு செய்யணும். அது நீ எப்படி செய்யலாம்? இதை நீ எப்படி செய்யலாம்? ஆ ஊ மா அப்படிங்கக்கூடியது ஓங்காரத்தோட துனி. ஓம், அதனுடைய விரிவாக்கம் ஆ ஊ மா. அப்போ நீ வந்து ஆ ஊ மா அப்படிங்கக்கூடிய ஓமாக எனக்குள் இருந்து அந்த உள்ளொளியை தரணும். இந்த ஓம் தான் பரமாகாய அனுபவத்தோடு நம்மை ஒட்டி வைக்கக்கூடியது. ஓம்னு போய் அது எங்கே போய் நிறைவு பெறுதோ அது ஒவ்வொரு ஜீவனுடைய சிற்றம்பல தரிசனமாக இருக்கு. பேரம்பலம் அவன், சிற்றம்பலம் நமக்குள்ள அவன் வசிக்கிற ஸ்பாட். அப்போ அந்த சிற்றம்பலநாதனை பேரம்பலநாதனோடு ஒன்றுவிக்கும் கருணை செய்யக்கூடியது இந்த மந்திரம். ஆற்றல் மிக்க இந்த மந்திரம்.
அதாவது எண்ணிலியாகிய சித்திகளை அழைத்து வரக்கூடியது. நமது இலக்கு பேரண்ட நாயகனை அழைத்து வரக்கூடிய இலக்காக எண்ணிக்கொண்டு நீங்கள் செயல்படுங்கள். இந்த மந்திர உச்சாடனத்தின் போது உங்களுக்கு சில சித்திகள், தூர தரிசனம் கிடைக்கலாம். பிறகு நடக்கக்கூடிய காரியங்களை முன்பே தெரிந்து கொள்ளலாம். தூரதிருஷ்டி, அதுக்கப்புறம் முன்கூட்டியே அறியும் ஆற்றல், தொலைவில் நடப்பதை தெரிந்து கொள்வதற்கு தான் தூரதிருஷ்டிங்கிறது. முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் ஆற்றல். அப்புறம் யார் மனதுக்குள்ளே என்ன நினைக்காங்களோ அதை நம்ம இடத்துலேருந்தே அவங்கள பார்த்து தெரிந்து கொள்ளுதல். இப்படி பலவிதமான சக்திகளை பெறலாம். இதை அருட்சக்தியாக, பேரண்ட நாயகனை உணரும் சக்தியாக எனக்கு அருள் அப்படின்னு வேண்டிக்குவோம். அடுத்த மனசு, நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு போதும். அடுத்த மனசுக்குள்ளே இருக்கிறது தெரிஞ்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? அதனால் நீங்கள் இது மாதிரி ஒரு ஜபத்தை ஏற்றுக்கிட்டு எல்லாரும் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அம்மா எங்களுக்கு பஞ்சபூத மந்திரத்தை எங்களுக்கு உபதேசம் பண்ணுங்க, எங்களுக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு நிறைய கேட்டிருந்தீங்க. எனக்கு திருவருள் இன்று கூட்டி வைத்தது. அரகரம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடிகள் வாழ்க வாழ்க, வாதவூரடிகள் திருத்தாள்கள் போற்றி போற்றி.
9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று 1008 தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. 10/2/2025 திங்கட்கிழமை காலை 7 மணிக்கு, அதாவது 5 மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. 7 மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.